ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கலை உணர்வு உடையவர்கள், சுகவாசிகள், இனிமையானவர்கள், தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியையும் எளிதாக பெறக்கூடியவர்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு, இங்கே சந்திரன் உச்சம் பெற்ற வீடு. இதனால் இந்த ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் எளிமையாக இனிமையாக வெற்றி பெறுகிறார்கள். இந்த ரிஷப ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. கார்த்திகை நட்சத்திரம் 1, 2, 3, அதாவது 10 டிகிரி. அதுக்கு அடுத்தபடியாக சொன்ன ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், அது 13.20. அடுத்து மிருகசீரிஷம் 2 பாதங்கள் 6:40, மொத்தம் 30 டிகிரி. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சனி 11ஆம் வீட்டில் இருப்பதனால் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. இந்த சனி பெயர்ச்சி என்பது லாபம். எதில் லாபம்? வியாபாரம், தொழில், அவர்கள் செய்யக்கூடிய பதவி உயர்வு போன்றவற்றில் லாபத்தை தரக்கூடியது. ஆதலால் ரிஷபராசி நேயர்கள் இந்த சனி பெயர்ச்சியுடைய காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். இதில் இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிர்வாக திறமை உடையவர்கள், ஆளுமை திறன் உடையவர்கள், அரசு பணிகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசு உதவி பெறக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தை ஆட்டி படைக்கும் ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கும் அரசுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இவர்கள் இந்த சனி பெயர்ச்சி அரசு சார்பான விஷயங்களில் வெற்றி பெறுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம். இவர்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள், கலை உள்ளம் கொண்டவர்கள், கலைஞர்கள். அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம், அதே சமயத்தில் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கலை அனைத்தையும் தன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடியவர்கள். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதனால் இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஆனாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாமாக அமைவதனால் இவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. குழந்தை, அதே சமயத்தில் கணவன் அல்லது மனைவி போன்றவற்றில் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இது இயல்பாக அமைகிறது. இதற்கு அடுத்தபடியாக மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீரமுடையவர்களாக, இன்னும் சொல்ல போனால் விளையாட்டு, மேம்பாடு துறைகளில் ஆற்றல் உடையவர்களாக, போர் வீரர்களாக, காவல்துறையாக, கருவூலமாக போன்றவற்றில் சிறந்து விளங்குகிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் எல்லாமே ரிஷபராசி அன்பர்களாவார். இவர்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான சனி உதவியாக இருக்கிறார். அதே சமயத்தில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் அன்பர்கள் சுக்கிரனை வழிபடுவது நல்லது.
கஞ்சனூர் சென்று அங்கு சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் இந்த சிறு சிறு இன்னல்கள் நீங்கி மிகப்பெரிய வெற்றியையும் அற்புதமான நல்ல பலனையும் தரும். உண்மையிலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.